Hello friends, good morning. நேற்று என் ஊரில் திருவிழா நடக்கிறதுனால பசங்களும் ஹஸ்பண்டும் நைட் ட்ராமா பார்த்துட்டு early morning five o'clock தான் வந்தாங்க. பையன் வந்தவொடனே மொபைல் பார்க்க போனான். அவன் பக்கத்தில் இருந்து அவனை படுக்க வச்சுட்டு மிரட்டி படுக்க வச்சுட்டு போன்னு சொன்னாங்க. மிரட்டி படுக்க வச்சுட்டு வந்தேன். ஏசி ஓடுற சவுண்டில் எதுவுமே கேட்கல. வெளியில் வரும்போது தான் ஒரே தண்ணி ஊற்றுற சத்தம் கேட்டுது. ஹஸ்பண்ட் ஏதாவது மோட்ரு போட்டிருப்பாங்களா, டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகிடுச்சான்னு மெயின் டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்குது. மழை பெஞ்சு விட்டுட்ருக்குது. தெருவெல்லாம் தண்ணி, ஜில்லுன்னு காற்று, மாடியிலேருந்து மழை தண்ணியெல்லாம் ஊற்றுது. இந்த மாதிரி உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? மழையை பார்த்தவொடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாடியிலேருந்து மழை தண்ணியெல்லாம் எப்படி ஊற்றிட்டுருக்கு. இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பேங்க், இந்தியன் பேங்க்கு. அங்கே தான் வெளியில் ஜென்ரேட்டர் இருக்குது பாருங்கள். அங்கேருந்து தண்ணி ஊற்றுது பாருங்கள். மழை பெஞ்சப்ப என்னால் பார்க்க முடியல, அந்த ஹாப்பியை என்ஜாய் பண்ண முடியல. நான் வெளியில் பார்க்க வந்து பார்க்கும்போது மழையெல்லாம் விட்டுருந்தது. இந்த மாதிரி உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதோட nine point nine percentage people தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. மீதி நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸு இதை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம வீடு. நான் இப்போ வெளியில் போய் உங்களுக்கு மழை தண்ணி ஊற்றுறதை காமிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வரப்போகிறேன். Thank you friends.